ஆமென்.
நம் தந்தையாக இறைவன் அன்பு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்க உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடு இருப்பதாக.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலராம் தூய அந்தோனியார் வழியாகவும் மேலும் எங்கள் அன்னை மரியா வழியாகவும் திரு இருதயாண்டவர் வழியாகவும் எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பயணி நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பதாக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எங்களுடைய பாதுகாவலரான கோடி இருப்பது புனித அந்தோனியார் சுரூபத்தை தாங்கி இந்த தேரினையும், மேலும் இங்கிருக்கின்ற புனித ஆரோக்கியனுடைய சுரூபத்தையும் இங்கிருக்கின்ற திரு இருதய ஆண்டவருடைய நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. சிறப்பாக இந்த தேர்பணியில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகள் அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றி தொடர்ந்து அவருடைய வாழ்வின் பாதையில் துணையாயிருப்பீராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இந்த நவநாள் முழுவதுமாக உழைத்து ஜெபித்த பொருளுதவி செய்த எல்லா நல்ல உள்ளங்களுடைய கருத்துக்களுக்காகவும் அவர் நலனுக்காகவும் மேலும் மேலும் சிறப்பாக இந்த தேர்பவனில் பங்கெடுக்கின்ற அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் நாம் இணைந்து மன்றாடுவோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பெயர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பெயர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளுமாம். தந்தைக்கு மகனுக்கு தூய ஆவிக்கு மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுது எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, நான் சொல்ல சொல்ல அனைவரும் சொல்லுவோம். இயேசுவின் திருஹൃதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திருஹൃதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவின் திருஹൃதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுவோம். எங்கள் பாதுகாவலரான கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே, கண்ணந்தலை கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கும் கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, கண்ணந்தலை கொண்டு இங்கு வருவர் அனைவரும் நிறைவாக ஆசீர்வதி பாதுகாப்பவரான புனித அந்தோணியாரே. அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அன்பார்ந்தவர்களே, நாளை தினம் காலை சரியாக ஆறு முப்பது மணி அளவில் கொடியிறக்க திருப்பலியானது நடைபெறும். எனவே இந்த தேர் பவனியினை பாதுகாப்பாகவும் பக்தியோடும் விசுவாசத்திலும் இதை எடுத்துச் செல்லுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, உம் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே.
இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே, ஒளி வடிவில் அன்னையை கண்டவரே. இயேசுவின் இதயத்தை பார்த்தவரே, ஒளி வடிவில் அன்னையை கண்டவரே. நற்கருணை மகிமையை எடுத்துரைத்தீரே, குழந்தை இயேசுவோடு வாழ்ந்து வந்தாயே. நற்கருணை மகிமையை எடுத்துரைத்தீரே, குழந்தை இயேசுவோடு வாழ்ந்து வந்தாயே. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. உம் திருக்கொடி வானில் பறக்குதையா, உம் புகழும் நாளும் பெருகுதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே. சிலுவையால் தீயவனை வென்றவரே, தீராத நோய்களை தீர்த்தவரே. சிலுவையால் தீயவனை வென்றவரே, தீராத நோய்களை தீர்த்தவரே. இறைவார்த்தை இனிமையாய் எடுத்துரைத்தீரே, இரவா புகழை.